திமுக தலைமையில் தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் ஆட்சி தற்போது தேர்தல் களத்தை நோக்கி நகரும் சூழ்நிலையில் கூட்டணி ஆட்சி குறித்து பல அரசியல் தரப்புகளிடம் பரபரப்பான விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் தயாராகி வரும் வேளையில் ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற திமுக கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்புடன் தேர்தல் முன்னேற்பாடுகளை துரிதப்படுத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் பங்கு பெறுவார்களா என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் வலம் வருகிறது. குறிப்பாக நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜய் தனது கட்சிக்கு ஆதரவு அளிக்கும் கட்சிகளுக்கு எதிர்காலத்தில் அமைச்சரவையில் இடம் அளிக்கப்படும் என கூறி கூட்டணி கட்சிகளை தன் பக்கம் இழுத்து வர முயற்சி மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக உள்ளிட்ட பல கட்சிகள் கூட்டணி ஆட்சிதான் வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றன. மத்திய அரசியலிலும் அதே நிலை காணப்படுகிறது. பாஜக மூத்த தலைவர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி உருவாகும் என கூறி அந்த ஆட்சியில் பாஜகவுக்கு முக்கிய பங்கு உண்டு என தெளிவாக அறிவித்துள்ளார். இதனை மாநில பாஜகவினர் ஆதரித்தும் வருகிறார்கள். இதன் காரணமாக திமுக மட்டுமல்லாது அதிமுகவும் தற்போது கூட்டணி ஆட்சி என்ற அழுத்தத்தில் சிக்கியுள்ளது. இந்த அரசியல் சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இடம்பெறும் முக்கியமான இடதுசாரி கட்சி மார்க்சிஸ்ட் communist கட்சி தனித்துவமான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது, நாங்கள் எப்போதும் அமைச்சரவை பங்கில் கலந்து கொள்வதில்லை. எங்கள் தலைமையிலான ஆட்சி அமைந்தால் மட்டுமே தற்போதைய அரசில் பங்கு பெறுவோம். இப்போதைய கூட்டணியில் எங்களுக்கான அமைச்சரவை ஆசை எதுவும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami தற்போது பல குழுக்களாக உடைந்துள்ள தனது கட்சியை முதலில் ஒன்றிணைக்கட்டும் என்று சிபிஎம் சாடியுள்ளது. இவ்வாறு ஆட்சியில் பங்கு, தனி தலைமையிலான ஆட்சி மற்றும் கூட்டணி அரசியல் ஆகிய மூன்றும் தற்போது தமிழக அரசியலில் முக்கிய பேச்சு பொருளாக மாறியுள்ளன. இது வருங்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்தலுக்கான கூட்டணி கட்டமைப்புகள் மற்றும் ஆட்சி பகிர்வுகள் குறித்து மேலும் தீவிரமான அரசியல் முடிவுகளை உருவாக்கும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. திமுக கூட்டணியில் இருந்து வரும் காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வரும் வேளையில் சிபிஎம் மட்டும் ஏன் அதை நிராகரிக்க வேண்டும்? ஏனென்றால் திமுகவிடம் அதிகார பகிர்வு கேட்டால் தேர்தல் செலவுக்கு பணம் கிடைக்காமல் போய்விடும் என்ற அச்சத்தில்தான் சிபிஎம் அதிகார பகிர்வு வேண்டாம் என்கிறது. இதற்கு அறிவாலய வாசலில் பிச்சை எடுக்கலாம் என்று நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்தும் வருகிறார்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் திமுக 25 கோடியை communist பார்ட்டிகளுக்கு அள்ளி கொடுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.